இருக்கேன். பட் இவ்வளோ பெரிய ஒரு தருணத்துல இங்க இருக்கிற பெரிய பெரிய நபர்களுக்கு மத்தியில இதை நான் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். மேடை நாடகத்துக்காகவே ஒரு மனிதர் சினிமா கரியரை அப்பப்போ கொஞ்சம் ஒதுக்கு ஒதுக்கி வச்சுட்டு, எனக்கு நாடகம் தான் முக்கியம், எனக்கு ஆறு மணி ஆனா கிருஷ்ணகான சபா இல்லை மியூசிக் அகாடமி இல்லை மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு நான் போகணும், இல்லைன்னா எங்க அப்பா திட்டுவாரு அப்படிங்கிற அளவுக்கு giving up a lot in cinema for the sake of theatre அப்படிங்கிற ஒரு மனிதருடைய மகளா இன்னைக்கு நான் நின்று இந்த மேடை நாடகம் சினிமாவா மாறினதை பார்க்கிற தருணம் எனக்கு கடவுள் கொடுத்திருக்காருங்கிறத நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இது யூஏஏ உடைய ஒரு ஹால்மார்க் பிளே. இதுக்கு முன்னாடியும் யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்டோடைய பல நாடகங்கள் சினிமாக்களாக வந்திருக்கு. அது when my father speaks he will talk about it, I'm sure. மேடைக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கணும், எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறத நான் எங்க அப்பா கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவர் ஒன்றும் எனக்கு கூப்பிட்டு நீ இனிமே வந்து மேடை நாடகத்தை வந்து எனக்கு அப்புறம் நீ நடத்தணும் அப்படின்லாம் எங்க அப்பா எனக்கு சொல்லலை. இன்ஃபேக்ட் எங்க அப்பா என்னை வந்து நீ நல்லா படிச்சுட்டு எங்கேயாவது வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுன்னு தான் சொன்னார். ஆனா இந்த மேடை நாடகம் மேல அவருக்கு இருக்கிற அந்த போதை, அந்த பைத்தியத்தை பார்த்து தான் நான் இறங்கினேன். இப்போ எனக்கு அந்த பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு, போதை. லிட்ரலி இங்கேருந்து நான் கிளம்பி, நான் ஏன் முதல்ல பேச வந்தேன்னா எனக்கு இன்னைக்கு மேடை நாடகம் இருக்கு. ஸோ நான் இங்கேருந்து பேசி முடிச்சுட்டு கிளம்பி போனேன். எங்களுடைய பெருமாளே அப்படிங்கிற நாடகத்தோடைய நூத்தி நாற்பதாவது காட்சி இன்னைக்கு, அதுக்கு நான் போயாகணும். என்னை விட அவருக்கு தான் டென்ஷன், நீ சீக்கிரமா பேசிட்டு கிளம்பு, அங்க போய் லேட் பண்ணாத, நீ போய் மேக்கப் போட்டுக்கணும், நீ ரெடி ஆகணும். That is the theatre actor inside this man. அந்த பேஷன் இருக்கிறதுனால தான் he was able to bring the character Charukesi to life. And I'm very, very happy and proud as a daughter today. ஏன்னா சத்யராஜ் அங்கிள் கரெக்டா சொன்னாங்க, முத்திரை குத்திருவாங்க அப்படின்ட்டு. இவருக்கு குத்தின முத்திரை, இவர் ஒரு காமெடி நடிகர். ஆனா மேடையில அதே சமயத்துல எயிட்டிஸ்ல அவர் வந்து நடிக்காத படம் கிடையாது. ரஜினி சார் கூட கமல் சார் கூட மேக்சிமம் அவர் தான் காம்பினேஷன். அந்த டைம்ல மேடையில கலக்கிக்கிட்டு இருந்தாரு, விதவிதமான வேஷங்கள் போட்டு கலக்கிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அது வந்து அந்த அளவுக்கு வெளியில வரல, because அப்போ சோசியல் மீடியா கிடையாது. இன்னைக்கு he is being recognized and appreciated as a character artist. எல்லாரும் வந்து மாநாடு படம் பார்த்துட்டு இவர்கிட்ட வந்து, சார் இப்படி சார் இப்படி நடிச்சீங்க, சூப்பர் சார், லெஜெண்ட் சார் நீங்க. எனக்கு காமெடியா இருந்தது. நான் எண்பதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் அந்த அவர் அந்த மாதிரி நடிக்கிறத. எனக்கு புதுசாவே தெரியல. ஒரு மேடையில பண்ணதை மாநாட்டுல பண்ணாரு, அவ்வளவுதானே தவிர்த்து எனக்கு அது வித்தியாசமா தெரியல. பட் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அதை பார்த்து they started understanding the kind of range of performance that my father can give as an actor. So I'm very, very proud and happy that This play, which is a super hit blockbuster as a play, has become a film and is going to see the light of day very, very soon. And what a combination to give this to the audience. எங்களுக்கெல்லாம் வந்து, நான்லாம் மிகப்பெரிய தலைவர் ஃபேன். எங்களுக்கெல்லாம் வந்து பாஷாக்கு முன் பாஷாக்கு பின் அப்படிதான் நாங்கள் பேசுவோம் தலைவர் படம் வரும்பொழுது. அந்த பாஷாவே எங்களுக்கு கொடுத்த the one and only Suresh Krishna uncle இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிற போது அது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை. அண்ட் அவரோட டைரக்ஷன்ல நானும் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது இன்னும் மேலும் மேலும் எனக்கு பெருமையா கொடுக்குது. அண்ட் நான் நான் கூட நடிச்ச திரு சமுத்திரக்கனி அவர்கள், அவரும் மேடை பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த ஒரு மாபெரும் நடிகர் தான். அவரும் நானும் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சோங்கிறது எனக்கு பெருமை. அண்ட் what wonderful music. ஏன்னா this film is about a musician. ஒரு இசைக்கலைஞரை பத்தின கதை தான் இந்த படம். நிஜமாவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த மாதிரி குடும்ப படங்கள் மறுபடியும் மேடை, ஐ மீன் திரைக்கு வந்து உங்க எல்லார்கிட்டேருந்து ஒரு நல்ல வரவேற்பு வருதுங்கிறதுனால ஒரு இசைக்கலைஞர் பத்தின படத்தை என்னுடைய favourite, actually one of my favourite music directors Deva sir இந்த படத்துக்கு மியூசிக் போடுறதுங்கிறது நீங்கெல்லாம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா ஒரு சங்கராபரணம், ஒரு சிந்து பைரவி அப்படின்னு யோசிக்கும் போது சாருகேசிக்கு தேவா சார் எப்படிங்க சிங்கே ஆகலையே, ஹே ஹே அதுதானே அவரு அவருடைய ஹால்மார்க், எப்படி இதுக்கு அவர் மியூசிக் போட்டாரு நீங்களே யோசிப்பீங்க. தயவு செய்து படத்தை பாருங்க. இந்த படத்துல வந்திருக்கிற ஒரு ஒரு பாடலையும் பாருங்க. இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை கேளுங்க. You will understand what a genius Deva sir is when you see and watch this film and experience the music in this in this film. I'm so happy. It's a galaxy of artists who have performed. எல்லாருமே வந்து சுரேஷ் கிருஷ்ணா அங்கிள் மேலேயும் எங்க அப்பா மேலேயும் இருக்கிற அன்புனாலையும் மரியாதைனாலையும் இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. உருவங்கள் மாறலாம், எங்க அப்பாவுடைய நூறாவது படத்துல அவருக்கு பேர் ஹாசினி மேம், திருப்பி சாருகேசியில அவருக்கு பேர். உருவங்கள் மாறலாம் எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சுங்கிறது எயிட்டிஸ்ல இருக்கிறதோ அதுல ஒர்க் பண்ண the one and only Kala மாஸ்டரும் இங்கதான் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். So I am sure Charukesi will also reach that success with all your blessings. மனம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு தெலுங்குல. அதுல வந்து அக்கினேனி ஃபேமிலி த்ரீ ஜெனரேஷன்ஸ் அந்த படத்துல நடிச்சாங்க. Nageswara Rao garu, Nagarjunaji and both the sons Naga Chaitanya and Akhil.
நான் பெருமையா சொல்றேன், தமிழ் சினிமால ஒரே படத்துல மூணு தலைமுறை ஒரு படத்துல நடிச்சிருக்குன்னா அது இந்த சாருகேசியில தான். நான் ரொம்ப பெருமையா பெருமை பீத்திக்கிறேன்னே சொல்லிக்கலாம். ஏன்னா எங்க அப்பா, நானு, அஃப்கோர்ஸ் அப்பா பொண்ணாலாம் நாங்க நடிக்கல, பட் எங்க அப்பா, நானு அண்ட் எங்க அப்பாவுடைய சின்ன வயசு சாருகேசியா என் மகன் ரித்விக் இந்த படத்துல அறிமுகமாறான். அவன் வந்து இந்த பக்கம் இந்த ஜீனுனா அந்த பக்கம் ஜெமினி கணேசன் சாவித்ரியோடைய கொள்ளு பேரன். And he's taken up singing as a full time career. So இந்த படத்துல தேவா அங்கிளோட பிளெஸிங்கோட ஒரு சின்ன பாட்டும் பாடியிருக்கான். தியாகராஜ பாகவதர் மாதிரி பாடிக்கிட்டே நடிச்சிட்டான் என் புள்ள இந்த படத்துல. So I'm very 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 proud and pleased to be part of such a brilliant project and such a wonderful team of amazing, amazing actors, and a big thank you to Arun. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற காலத்துல டக்குன்னு ஒரு ஆக்ஷன் படம் இல்ல டக்குன்னு ஒரு காமெடி படம் எடுத்துட்டு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற டைம்ல, இல்லைங்க இந்த டிராமாவை நான் பல தடவை ஈரோடுல போட்டிருக்கேன், இந்த டிராமாக்கு இந்த கதைக்கு வேல்யூ இருக்கு, இந்த படத்தை நான் டைரக்ட் தைரியமா ப்ரொடியூஸ் பண்றேன்னு நம்பி ப்ரொடியூஸ் பண்ண அருணுக்கு எல்லாரும் நீங்க தயவுசெய்து ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுக்கணும். It's not easy to produce a film of this kind, but definitely this film will do well and it will touch some chord somewhere in all your hearts at some point in time. ஏதாவது ஒரு சீன்ல எங்கேயாவது ஒரு இடத்துல டக்குன்னு உங்களை வந்து இந்த படம் வந்து நிகழ வைக்கும். என்னை பல தடவை நிகழ வச்சிருக்கு இந்த படம். அதுவும் எனக்கு பிரச்சனை என்னன்னா, எங்க அப்பா சாவுறதை நான் சினிமால பார்க்கவே மாட்டேன். நான் பரீட்சைக்கு நேரமாச்சு கிளைமேக்ஸ் நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்லை. நான் கட் பண்ணிடுவேன் சீனை, போ போட மாட்டேன், பார்க்க மாட்டேன். இதுல உக்காத்தி வச்சு இதெல்லாம் வந்து என்னை பார்க்க வச்சாரு இந்த சுரேஷ் கிருஷ்ணா அங்கிள் பண்ண வேலை தான். But amazingly, amazingly made film, amazingly made and wonderful cast and crew. And இந்த சாருகேசியோட வாழ்க்கை பயணத்துல உண்மையான பாக்கியமும் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மா சுதா மகேந்திரா, who's the biggest pillar of support. ஒரு நடிகனுக்கு குடும்பம் நல்லா இருந்தா கரியர் நல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் ரொம்ப முழுமையா நம்புறவ. அந்த விஷயத்துல எங்க குடும்பம் ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு குடும்பம். எங்க வீட்டுல இருக்கிற எல்லா தலைங்களுக்கும் வாய்ச்ச மனைவிகள் நல்ல மனைவிகள். அதனால மனைவி அமைது அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான். ஸோ தேங்க்யூமா for being that pillar of support to my father and to all of you. Once again, please watch this film in the theatre. அதுக்கப்புறம் ஓடிடில வந்தப்போ ரெண்டாவது தடவை பாருங்க. பட் தயவு செய்து தியேட்டருக்கு போய் காசு கொடுத்து இந்த படத்தை பாருங்க. இந்த இந்த மாதிரி நல்ல படங்களை நீங்க தான் என்கரேஜ் பண்ணணும். உங்களுடைய அடுத்த தலைமுறையும் இந்த மாதிரி படங்களுக்கு கூட்டிட்டு போய் அவங்கள பார்க்க வைங்க. ஒன்ஸ் அகேன் என்னை மதிச்சு இவ்வளோ பெரிய குரூப்புக்கு மத்தியில என்னை முதல்ல பேச வச்சதுக்கு I thank the entire team and Suresh Krishna uncle for this amazing opportunity. Thank you very much.
Thank you so much, ma'am. I'm still stuck by your